ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கெலாம் எந்திரிச்சு ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸும் நான் காலையில் 6 மணிக்கெலாம் கொடுக்கணும். நார்மல் ப்ளவுஸ் தான் இருந்தாலும் நான் கட் பண்ணலை. கட் பண்ணியிருந்தால் நான் கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கலாம், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிக்கலாம். ஆனால் கட் பண்ணலை அப்படிங்கிறதுனால நான் 4 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். ஆனால் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன தைச்சேன் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறதில்ல. என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர்ஸ் வந்து பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். இதில் வந்து நான் என்ன பண்ணனோ அதை பற்றி தான் சொல்ல போகிறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு ப்ளவுஸ் வந்து கஸ்டமர் உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துருங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தான் இப்போ ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, இப்போ ஸ்டார்டிங்கில் இருக்கோம் அப்படின்னா நம்மக்கிட்ட நிறைய ப்ளவுசஸ் இருக்காது, ஓகேங்களா? அப்போது ஒரு கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ காலையில் ஒரு ப்ளவுஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து சாயங்காலம் இல்லைன்னா மறுநாள் காலையில் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி நீங்கள் கொடுத்துருங்க, ஓகேங்களா? உங்களுக்கு என்னப்பா, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு சொல்லிடுவீங்க, சீக்கிரமாக தைச்சிருவீங்க, அதனால சொல்லிடுவீங்க. ஆனால் இப்போ உடனே சில பேர் கேட்கலாம், உங்களுக்கு என்னப்பா நீங்கள் வந்து ஸ்பீடாக தைக்கிறீங்க, அதனால நீங்கள் உடனே கொடுத்த நாளைக்கு தைச்சி கொடுத்துருவீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, வேலை இல்லை, அதனால நீங்கள் தைச்சி கொடுத்துருவீங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் வரும், கண்டிப்பாக வரும். இப்போது அவங்களுக்குலாம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு நாளைக்கு இப்போ தைக்கிற ஸ்பீடு வந்து எனக்கு அப்போ இருக்காது. என்னோடய ஸ்டார்டிங் டைமில் வந்து இந்த ஸ்பீடு அப்போ இருக்காது. நான் ப்ராக்டிஸ் பண்ணதால் மட்டும்தான் இந்த அளவுக்கு எனக்கு ஸ்பீடு வந்திருக்கு. ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அப்போது நான் அந்த டைம்லேயே எனக்கு வந்து இப்போ ஒன்று தான், ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் நான் வந்து தைக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு கஸ்டமர் என்கிட்ட ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா இதை வந்து நான் நாளைக்கு காலையில் தான் கொடுக்க சொல்கிறேன். உடனே காலையில் கொடுத்தா மத்தியானம் கொடுத்துருங்க, மத்தியானம் கொடுத்தா சாயங்காலம் கொடுத்துருங்க அப்படி சொல்லலை. அவங்க ஒரு நாள் காலையில் கொடுத்தாங்கன்னா நீங்கள் மறுநாள் காலையில் கொடுத்துருங்க, ஒரு நாள் டைம் எடுத்துக்கோங்க, மறுநாள் காலையில் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதுவே இப்போ உங்களால் ஒரு ப்ளவுஸு நீங்கள் தைக்க கொடுக்குறாங்க அப்படின்னா அதிகபட்சம் 2 நாளைக்கு மேலே டைம் எடுக்காதீங்க, அதுக்குள்ளே தைச்சி கொடுத்துருங்க. நானும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் அப்படி தான், என்னால் எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் வந்து கொடுத்துருவேன். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கஸ்டமர் ப்ளவுஸ் கொடுக்குறாங்க, அதை வந்து நீங்கள் ஒரு நாள் இல்லைன்னா 2 நாளில் தைச்சி கொடுத்துட்றீங்க. அவங்களுக்கு நீங்கள் தைச்ச ப்ளவுஸில் வந்து சின்ன சின்னதாக ஏதாச்சும் சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் வருது, ஓகேங்களா? அந்த மாதிரி மிஸ்டேக் வருது, அதை வந்து அவங்க கண்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் சீக்கிரமாக கொடுத்துட்டீங்க. அடுத்த தடவை ப்ளவுஸ் அர்ஜென்ட்டாக அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அவங்க உங்கள்கிட்ட வருவாங்க. ஏன்னா வந்து வெளியே வந்து சீக்கிரமாக கொடுக்கல அப்படின்னா, நீங்கள் கொடுக்குறீங்க, டைமிங் ரொம்ப முக்கியம். சீக்கிரமாக கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. அதுலேயுமே ஃபிட்டிங் ரொம்ப கரெக்டாக ஃபிட்டிங்காக கொண்டு வரலனாலும் ஓரளவுக்கு சின்ன சின்ன மிஸ்டேக் கூட நீங்கள் ஃபிட்டிங் கொண்டு வந்துடணும். அதுக்குன்னு ஒரே நாளில் தைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸை போட்டு வீணடிச்சிடக்கூடாது. கரெக்டாக ஃபிட்டிங் வந்து கிட்டத்தட்ட மேட்ச் ஆகிற மாதிரி நீங்கள் கொண்டு வந்துடணும். அந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் அடுத்த ப்ளவுஸ் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா சுத்தமாக ஃபிட்டிங் சரியில்லை, டைமிங் கரெக்டாக இருந்தாலும் ஃபிட்டிங் சரியில்லை அப்படின்னாலும் ப்ளவுஸ் வராது. அதனால் கட்டிங் அப்போது நீங்கள் ப்ளவுஸை கட் பண்ணும்போது நல்லா பார்த்து பொறுமையாக கட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கோ அந்த அளவுக்கு நாலேஜை யூஸ் பண்ணி என்னென்ன ப்ராப்ளம் வரும், எப்படிலாம் சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசித்து நீங்கள் வந்து அதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் வருவாங்க. இப்போ அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவ்வளோ நேரம் பேசுறது வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கு, ஓகேங்களா? எடுத்தோடனே ஸ்டார்டிங்கில் யாரும் நல்ல புடவை, நல்ல கிராண்டான புடவை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல ரேட் உள்ள புடவை, வெளியே போட்டு போகிற புடவைலாம் அவங்க கொடுக்க மாட்டாங்க. நார்மலாக வீட்டில் போட்டுக்கிறதுக்குள்ள ப்ளவுஸை தான் நம்மள்ட்ட கொடுப்பாங்க. அது வந்து நம்ம இப்போ இந்த மாதிரி கவர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு நம்ம வந்துக்கிட்டே இருக்கோம். இப்போ அடுத்தது என்ன நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து டிசைனர் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கற்றுக்கணும். ஒரே மாதிரியே அப்படியே இருக்கக்கூடாது. இப்போ நார்மல் ப்ளவுஸ்னால் நான் நார்மல் ப்ளவுஸ் தான் தைப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக டிசைனர் ப்ளவுஸ் வந்து தைக்கணும். தைச்சாலுமே அதை வந்து உடனே வெளியாள் வந்து நம்மள்ட்ட கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் யாராச்சும் இருப்பாங்கள்ல, பக்கத்து வீட்டில் யாராச்சும் இருப்பாங்க, அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது. ஆனால் அவங்க அதுக்கு பணம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது, கொடுக்க மாட்டாங்க ஸ்டார்டிங்கில். இருந்தாலுமே நீங்களாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு நீங்களாக பண்ணுங்கள். ஒர்க் பண்ணி சும்மா அவங்க நார்மலாக கொடுக்குறாங்களா, அதில் ஏதாச்சும் டிசைன் வச்சு கொடுங்க. ஒரு நார்மல் ப்ளவுஸே கொடுத்தாலுமே அதில் பைப்பிங் வச்சு கொடுங்க. ஏதாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன ஒர்க் பண்ணி அப்படியே கொஞ்சம் பெருசு பெருசாக அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணாலுமே, அதாவது ஒரு நார்மல் ப்ளவுஸ் மட்டும்தான் எனக்கு தெரியும், நார்மல் உள்ள லைனிங் ப்ளவுஸ் மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு டிசைனர் ப்ளவுஸுக்கும் போகணும். பேட்டர்ன்ஸ் நிறைய கற்றுக்கிற மாதிரி அடுத்த லெவலுக்கு நீங்கள் வந்து மூவ் ஆகணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 2-3 பேருக்கு தச்சு கொடுக்கும்போது காசு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி அந்த ப்ளவுஸை பார்த்துட்டு வேறு யாராவது கஸ்டமர் வந்து கொடுப்பாங்க. கொடுக்கும்போது அவங்கள்ட்ட நீங்கள் பணம் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? நீங்களா வாலண்டரியாக பண்ணும்போது இதில் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு வாலண்டரியாக பண்ணும்போது அவங்கள்ட்ட பணம் கேட்க முடியாது. நான் சும்மா தானே தைக்க சொன்னேன், நீ எதுக்கு இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி நம்மள்ட்டே கேள்வி கேட்பாங்க. ஸோ அதை விட்டுட்டு அந்த ப்ளவுஸை போட்டு கஸ்டமர் வெளியே போகும்போது அதை பார்த்துட்டு இன்னொரு கஸ்டமர் வருவாங்க பாருங்க, அவங்கள்ட்ட தான் அதுக்குள்ள ரேட் நீங்கள் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த ரேட்டு வச்சு நீங்கள் வந்து அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன் வரும். ஆல்ட்ரேஷன் ஒர்க் தான் ஃபஸ்ட்டு வரும். ப்ளவுஸ்க்குலாம் முன்னாடி ஆல்ட்ரேஷன் ஒர்க் வரும். இப்போ இது வந்து எப்படி நம்ம கவர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களாம் வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்த ஒரு டாப் வந்து கொடுத்து அதை வந்து உங்களுக்கு ஆல்ட்ரு பண்ணி கொடுக்க சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, அதை வந்து கஸ்டமர், அதாவது அந்த பொண்ணு இப்போ ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு வந்து கேட்குது அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி தைச்சு கொடுக்கணும். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி அவங்களுக்கு தைச்சு கொடுக்கக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? இப்போ ஹிப்பு கிட்ட வந்து அந்த பாப்பாவுக்கு வந்து இப்போ காலேஜ் படிக்கிற பிள்ளைனா மோஸ்ட்லி அந்த இடத்துல ஷேப் இருக்கும். அந்த பிள்ளையோட ஆசை என்ன இருக்கும், எனக்கு வந்து அந்த இடத்துல ஷேப்பாக இருக்கணும், நல்லா வளைவாக ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை இருக்கும்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இவ்வளோ டைட்டாலாம் போட வேண்டாம், இன்னும் கொஞ்சம் லூஸாக போடு பாப்பா நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம போய் அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, எப்படி ஸ்டிச் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு வந்து ஹாப்பி ஆவாங்க, அந்த மாதிரி யோசிச்சு அவங்களுக்கு எப்படி வேணும்னு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஆல்டர் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு டாப்புக்கு வந்து ஆல்டர் பண்ணுறதுக்கு 20 ரூபா கேட்குறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் அவங்க வந்த உடனே ஒரு ஸ்டிச் வந்து போடுறீங்க, பிடிச்சி கொடுக்க சொல்லியிருக்காங்க, இப்போ வந்து சைடில் எனக்கு லூஸாக இருக்குக்கா சைடில் மட்டும் பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சைடில் பிடிச்சி கொடுக்கும்போது நீங்கள் ஒரு குத்து மதிப்பாக ஒரு 2 பக்கமும் தையல் போடுறீங்க, இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒரு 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 இன்ச்சு பிடிச்சி தையல் போடுறீங்க. அந்த பாப்பா போட்டு பார்க்க சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். போட்டு பார்க்கும்போது இன்னுமே அந்த பாப்பாவுக்கு லூஸாக இருக்குது அப்படின்னா ஒன்றுமே யோசிக்கக்கூடாது, திரும்ப மறுபடியும் பிடிச்சி கொடுக்கணும். நம்ம என்னடா வாங்குறது 20 ரூபா, இதுக்கு எத்தனை தையல் போட்டு கொடுக்குறது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அந்த இது வந்து நட்டத்தில் தான் போகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமரை வந்து ஹாப்பி பண்ண பார்க்கணும் ஸ்டார்டிங்கில். ஏன்னா போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆளை பார்த்தாலே எவ்வளோ பிடிக்கணும், என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் போக போக உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். ஸ்டார்டிங் மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். போக போக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களால் முடியலனா கூட அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், நம்ம பாட்டுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நீங்களா ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட, இப்போ ஐயோ எனக்கு வேணாம் வேணாம்ப்பா, எனக்கு உடம்புலாம் வலிக்குது, முதுகுலாம் வலிக்குது, தைக்க வேண்டாம் போ அப்படின்னு விட்டாலுமே திடீர்னு ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு உடனே வேணுங்க ப்ளீஸ்ங்க தச்சு கொடுங்க அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு அந்த நேரத்தில் புதுசாக ஒரு எனர்ஜி வந்துடும். சரி தச்சு கொடுங்க, சரிங்க தச்சு கொடுக்குறேன் வாங்க அப்படிங்கிற மாதிரி போயிடும். அதனால் ஸ்டார்டிங் மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் பொறுமையாக கஸ்டமரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணி நம்ம வந்து என்ன பண்ணணும், அனுப்பணும். நம்ம கஸ்டமரை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணி நம்ம வந்து அனுப்பணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணணும். ஏன் இப்போ இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்டு வந்து இந்த டிசைனர் ப்ளவுஸாக இருக்கட்டும், பஃப் ஸ்லீவு அந்த மாதிரி பேட்டர்ன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, அதுக்கப்புறம் அங்கே வந்து ஆனுவல் டே வருது, ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வருது, பொங்கலுக்கு வந்து நாங்கள் எப்படி சொல்கிறது, ஊருக்குள்ளே குரூப்பாக சாரீ கட்டுறோம் அப்படின்னா டிசைனர் ப்ளவுஸ்லாம் மோஸ்ட்லி ட்ரை பண்ணுறது காலேஜ் பசங்க, இல்லைனா கொஞ்சம் வயசு பசங்க தானே அந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸ்லாம் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் பண்ணாதான் உங்கள் மேலே ட்ரஸ்ட் வரும், உங்கள் மேலே நம்பிக்கை வரும். சரி இவங்க கரெக்டாக பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வரும். ஒன்று நீங்கள் ஒர்க்கில் வந்து கரெக்டாக கட் பண்ணால் அது அவ்வளோதான், நீங்கள் அளவு ப்ளவுஸ் கொடுக்குறீங்களோ அது அப்படியே இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் எப்படி பேசினாலும், நீங்கள் கொஞ்சம் ராங்காக பேசினா கூட அது எப்படி பேசினாலும் ஆனால் உன் ஒர்க்கு நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சில பேர் கொடுப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒர்க்கில் வந்து சின்ன சின்னதாக மைல்டாக மிஸ்டேக் வருது அப்படின்னா அதை வந்து நீங்கள் கஸ்டமர்கிட்ட சொல்லும்போது அவங்க ஒரு வேளை கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட சொல்கிறாங்க அப்படின்னா, இது மாதிரி மைல்டாக மிஸ்டேக் வருதுமா, இந்த மாதிரி கையில் சுருக்கம் இருக்குமா, சரிங்க இதை அடுத்த ப்ளவுஸில் வந்து நான் இன்னும் கொஞ்சம் வெட்டிட்டேன்னா எனக்கு புரிஞ்சிடும், எனக்கு புரிஞ்சுட்டு இது எதனால் இந்த பிரச்சனை வருதுன்னு எனக்கு புரிஞ்சுட்டு அடுத்த ப்ளவுஸ் கொடுத்தீங்கன்னா நான் அதில் இதை கரெக்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு தைச்சி கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி பணிவாக பேசணும். ஒன்று வேலையில் பிடிக்கணும், இல்லைன்னா பேச்சில் பிடிக்கணும். ஒரு வேளை நீங்கள் வேறு யாருக்காவது டிசைனர் ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கணும், காசு வாங்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்கள் காசு வாங்காமல் அவங்களுக்கு டிசைன் பண்ணி பிடிக்கிறது உங்களுக்கு மனசில் விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, உங்களுக்கே வந்து நீங்கள் டிசைனர் ப்ளவுஸ் நிறைய நீங்களே ஸ்டிச் பண்ணி நீங்களே போட்டு ஏதாச்சும் கூட்டமாக இருக்கிற இடமா, அதாவது திருவிழா டைமு, அப்படி இல்லைன்னா கல்யாண டைமு, அந்த மாதிரி டைம்லலாம் நீங்கள் வந்து போட்டு போனீங்க அப்படின்னா ஒரு ஒரு ரீச் கிடைக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி ஒரு விஷயம்னா இங்கே ஒரு ப்ளவுஸ் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அந்த ப்ளவுஸை மட்டும்தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் சுடிதாராக இருக்கட்டும், ஆல்ட்ரேஷனாக இருக்கட்டும், நைட்டி ஆல்ட்ரேஷனாக இருக்கட்டும், எது கொடுத்தாலும், அதாவது ரெடிமேட் ப்ளவுஸில் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் லேடிஸ்க்கு தைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இப்போதைக்கு உங்களால் என்னென்னலாம் கற்றுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கற்று வச்சுக்கணும். ஓரளவுக்கு கற்று வச்சுக்கிட்டா தான் இப்போ எல்லா கஸ்டமரும் நம்மள்ட்ட வருவாங்க. இப்போ ப்ளவுஸ் நார்மல் ப்ளவுஸ் தான் தப்பீங்க அப்படின்னா கொஞ்சம் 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 கஸ்டமர் தானே வருவாங்க, பசங்க வரமாட்டாங்க, சின்ன பிள்ளைங்க வரமாட்டாங்க, அந்த மாதிரி. ஸோ அப்போ வந்து நீங்கள் எல்லா கஸ்டமரையும் கவர் பண்ணணும் அப்படின்னா ஓரளவுக்கு அந்தந்த ஏஜ் குரூப்புக்கு என்ன ட்ரெஸ்லாம் போடுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கற்றுக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுடிதார்லாம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சுடிதார் வந்து மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ண கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து நீங்கள் நார்மலாக ஸ்டிச் பண்ணி கொடுக்காம நெக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக அவங்க கேட்டிருப்பாங்க, சும்மா தச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது வந்து காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்காக இருக்கட்டும், அந்த மாதிரி யாராச்சும் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் நெக்கில் வந்து டிசைன் வச்சு கொடுக்குறது, கேன்வாஸ் யூஸ் பண்ணி அழகாக டிசைன் பண்ணி கொடுக்குறது, ஏதாச்சும் ஒரு டிசைன் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அட்ராக்ஷன் ஆகும்ல. ஏன்னா அவங்க நார்மலாக தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுப்பீங்க அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்த்துருந்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் அந்த இடத்துல டிசைன் வச்சு பண்ணும்போது அவங்க மனசு வந்து இன்னும் கொஞ்சம் ஹாப்பி ஆகும். கஸ்டமர் ஹாப்பியாக ஹாப்பியாக நம்மளுக்கு வந்து நிறைய கஸ்டமர் கண்டிப்பாக சேருவாங்க. இதெல்லாம் வந்து நான் இப்போ சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இதெல்லாம் நடக்குமா, ஐயே இது என்ன இப்படிலாம் சொன்னாக்கா எப்படிலாம் நடக்கும்? கண்டிப்பாக நடக்கும். இதுதான் வந்து பேசிக்லேருந்து அப்படியே நீங்கள் போகிறது, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணால் மட்டும்தான் முன்னேற முடியும். ஓகேங்களா? எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா 10 ப்ளவுஸ் 12 ப்ளவுஸ் அப்படி இந்த மாதிரி குமியும் அப்படிலாம் எதிர்பார்க்கவே கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து முன்னேற முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒர்க்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டெவலப் பண்ணிக்கிட்டே வரணும். சரி, நம்ம வந்து ஒரு இடத்துல இப்போ கற்றுக்கிட்டோம், ஓகேங்களா. இப்போ நான் ஒரு இடத்துல கற்றுக்கிட்டேன், அந்த இடத்துல வந்து எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ நான் அதை மட்டுமே ஃபாலோ பண்ணி நான் ஒரு விஷயத்த பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னா அது கண்டிப்பாக அதில் ஒன்றுமே வராது, ஒன்றுமே பண்ண முடியாது. அடுத்த ஸ்டேஜுக்கு அந்த அந்த ஒரு விஷயத்துலேயே தான் நீங்கள் இருப்பீங்க, அடுத்தடுத்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து அடுத்தடுத்ததுக்கு பண்ணணும்னா நீங்கள் மற்றவங்க சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுப்பாங்க. இதை இப்படி பண்ணுங்க, அதை அப்படி பண்ணுங்க, டிப்ஸ் நிறைய இருக்கும். ஷார்ட்ஸ் போனீங்கன்னா டிப்ஸ் நிறைய இருக்கும். வீடியோஸ் போனீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயத்த கஷ்டமாக பண்ணிக்கிட்டு இருப்போம், அதில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். ட்ரை பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணி பார்த்து இது கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் அடுத்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா கொஞ்சம் ஈஸியாக வேலை முடியும், நீங்களும் கொஞ்சம் டெவலப் ஆன மாதிரி இருக்கும், சீக்கிரமாக கஸ்டமர்ட்டையும் ப்ளவுஸ் கொடுக்கலாம் அந்த மாதிரி. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கஸ்டமருக்கு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்க, அதில் வந்து அவங்களுக்கு இப்போ ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல்னு வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல்கிட்ட லைட்டாக லூஸ் இருக்குது, துணி வந்து சுருக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை வந்து கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எடுத்த உடனே அதை இதோன்னு குதிக்கக்கூடாது. அப்படியே நான் ஐயோ நான் நல்லா தப்பேன் அப்படிலாம் அப்படியே பில்டப்லாம் பண்ணக்கூடாது.
அப்படியே காமாக கேளுங்க. நீங்கள் என்ன நீங்கள் குடுத்தீங்களா அளவு ப்ளவுஸு, அதில் இந்த மாதிரி இருந்துச்சா அப்படின்னு கேளுங்க. அவங்க வந்து இருக்குன்னா இருக்குன்னு சொல்ல போகிறாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறாங்க. இல்லை அப்படின்னு சொன்னாக்கா, சரி ஏதாச்சும் இந்த நான் பண்ணியிருப்பேன், நான் வந்து அடுத்த ப்ளவுஸ்லாம் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். இப்போது சரி நான் அடுத்த ப்ளவுஸில் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு வாரத்தில் முடிக்கக்கூடாது. இப்போ இந்த இடத்துல கோடு வருது இல்லை, இந்த தையல் வந்து இப்போ ஷோல்டர் இந்த இடத்துல வருதா, நான் இன்னும் கொஞ்சம் இந்தாண்ட தையல் போட்டிருந்தேன்னா அந்த பிரச்சனை வந்திருக்காது, நான் அடுத்த ப்ளவுஸில் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு புரிஞ்சுட்டுன்னு அவங்களுக்கு தெரியணும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும், அது என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த மாதிரி இதில் பண்ணோம் அப்படின்னா அடுத்த ப்ளவுஸில் இந்த பிரச்சனை வராது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, சரி இந்த ப்ளவுஸில் கஸ்டமரோட மைண்டில் என்ன இருக்கும், சரி இந்த ப்ளவுஸில் இந்த மாதிரி தப்பு நடந்துருச்சு, ஓகே அடுத்த ப்ளவுஸில் அதான் அந்த பொண்ணு சரி பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லிட்டுல, சரி அப்போ அதை சரி பண்ணி கொடுத்துரும் அப்படிங்கிற நம்பிக்கை அடுத்த ப்ளவுஸில் வரும். நீங்கள் எடுத்த உடனே லபோதிபோன்னு குதிச்சிங்கன்னா வாய்ப்பே இல்லை. ஆமாம் போ, அப்படி யார்கிட்ட கொடுத்தாலும் நான் காசு கொடுத்தா தைக்க போகிறேன், அது ஏன் நம்ம இந்த பிள்ளைகிட்ட கொடுத்து நம்ம ப்ளவுஸை வேஸ்ட் ஆக்கிக்கிட்டு காசையும் வேஸ்ட் ஆக்கிக்கிட்டு அப்படிங்கிற மைண்ட் வந்து அவங்களுக்கு வந்துடும். அதனால பேச்சில் வந்து கொஞ்சம் பொறுமை இருக்கணும். இந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்லேயே வந்து எல்லாருமே பட்டி வச்ச ப்ளவுஸ் கொடுக்க மாட்டாங்க. பார்ட்டி ப்ளவுஸ் ஃபஸ்ட்டு அதிகமாக அதுதான் வரும். ஃபஸ்ட்டு வரும்போது அதையுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நல்லா அது ஈஸி தானே, ரொம்ப ஈஸி தான். எப்படி பேக் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரியே ஃப்ரண்ட்டை பண்ணி ஸ்லீவ் ஜாயின் பண்ணி கிராஸ் பீஸ் வச்சு பட்டி ஜாயின் பண்ணி கொடுத்துட்டோம்னா, அதாவது ஹுக் காஜா பட்டி வச்சு கொடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சிட்டு. ஸோ அது வந்து ஈஸி தான். அதனால அந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் வரும்போது நான் தைக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி வேண்டான்னு சொல்லாமல் ஓரளவுக்கு வாங்கி எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கஸ்டமர் கொடுக்குறாங்க அப்படின்னா எந்த இதாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வாங்கி தைக்க ட்ரை பண்ணிவிடுங்க. மோஸ்ட்லி பார்ட்டி ப்ளவுஸில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணி வந்து நிறைய கொடுக்க மாட்டாங்க. கையை நீட்டாக வேணும்பாங்க, பேக் லென்த்லாம் அதிகமாக வேணும்பாங்க. ஆனால் துணி வந்து அதிகமாக இருக்காது. நம்ம கொஞ்சம் ஒட்டு வச்சு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பண்ணி கொடுங்க கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் டெவலப் ஆகிட்டீங்கன்னா அது வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி துணி நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி துணி வரும். அப்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருக்கிறப்போ கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு பண்ண வேண்டியதாக, வேறு என்ன பண்ணுறது. இப்போ நான் இது வரைக்கும் சொல்லியிருக்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு கஸ்டமர் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக வர ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஒருத்தவங்க இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லி அப்படியே கஸ்டமர் வர ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடலாம். அதுவும் தொடர்ந்து டெய்லி போட்டுக்கிட்டே இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. அப்படிலாம் போட்டிங்கன்னா அதை பார்க்கணுன்னே தோணாது, சீங்கிற மாதிரி ஆகிடும். அப்படிலாம் பண்ணக்கூடாது. என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு ப்ளவுஸை வந்து சூப்பராக ஃபினிஷ் பண்ணி சூப்பராக பண்ணியிருப்பீங்க, அந்த ப்ளவுஸை எடுத்து போடணும். டெய்லி இப்போ நான் 4 ப்ளவுஸ் இன்றைக்கி தைக்கிறேன்னா 4 ப்ளவுஸையும் எடுத்து ஃபோட்டோ எடுத்து போடுறது. அப்புறம் வந்து இன்றைக்கி வேறு ஏதாவது, அதான் டெய்லி போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. டெய்லி வந்து ஒரு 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 பிக்குனா ஒரு பிக்கை போடாமல் 10 பிக்கு அப்படியே கட கட கடன்னு 10 ஸ்டேட்டஸ் அப்படி போடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஏதாச்சும் உங்கள் ஒர்க்கில் உங்களுக்கு பிடிச்சி ஃபினிஷிங் சூப்பராக வந்து செம்மையாக ஒரு ஒர்க் இருக்கும், அதை ஃபோட்டோ எடுத்து போடணும். இப்போ ஒரு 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 ப்ளவுஸ் ஒன்று தைக்கிறீங்களா, அதை எடுத்து போடுங்க. அடுத்து டிசைனர் ப்ளவுஸ் தைக்கிறீங்களா, அதை எடுத்து போடுங்க. அடுத்து பட்டு பாவாடை தைக்கிறீங்களா, அதை எடுத்து போடுங்க. எல்லாமே தெரியுங்கிறது உங்களுக்கு அவங்களுக்கு தெரியிற மாதிரி ஒன்று ஒன்று போட்டால் போதும். எல்லாத்தையும் போட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அப்புறம் அவங்க மனசுக்கு என்ன ஆகிடும், இது என்ன போட்டிருக்கும், ப்ளவுஸ் தான் போட்டிருக்குன்ட்டு அடுத்து அதை பார்க்காமயே அடுத்தது போவாங்க. ஸோ அதனால ரொம்ப வளவளன்னுலாம் வச்சுட்டு இருக்கக்கூடாது. ஒன்று வச்சாலும் நச்சுன்னு வைக்கணும், அதுக்கேற்ற மாதிரி வைக்கணும். ஏன்னா வாட்ஸ்அப்பில் வைக்கிறோம் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான் மோஸ்ட்லி வாட்ஸ்அப்பில் இருப்பாங்க. அப்போது அது வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். எப்படி சொல்கிறதுனா, இதுக்கு வேறு வேலை இல்லைங்கிற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகிடும். அதனால ரொம்ப வாட்ஸ்அப் பக்கம் ரொம்பலாம் பண்ணாதீங்க. ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச ஒர்க்கு, நீங்கள் புதுசாக ஒரு ஒர்க் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதில் போடுறதுல உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கும். இந்த வாட்ஸ்அப்பில் போடுறது வந்து எனக்கு என்ன தோணுச்சோ நான் அதை தான் சொன்னேன். ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம், ஓகேங்களா? ஒருவேளை உங்களுக்கு போடணும்னு தோணுச்சுன்னா போடுங்க. எனக்கு வந்து பர்சனலாக அது மாதிரி போட்டால், அந்த மாதிரி போட்டால் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறதால நான் எனக்கு தோணுனதை நான் சொன்னேன். ஆனால் அது உங்கள் விருப்பம், நீங்கள் போடுறதும் போடாததும் உங்கள் விருப்பம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் சில பேர் வந்து கமெண்ட்டில் என்ன கேட்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ப்ளவுஸ் தைக்க ரொம்ப டைம் ஆகுது, இன்னொன்று வந்து ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தான் தைக்கிறேன், அதுக்கு மேலே என்னால் தைக்க முடியல, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, கஸ்டமர்ஸ் வந்து நிறைய குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் தச்சு கொடுக்குறேன், ஆனால் கஸ்டமர் குறை சொல்கிறாங்க, அதனால எனக்கு வந்து தைக்கவே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ அதுக்கெலாம் நான் வந்து அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன், அதுவும் பாருங்கள். அதே மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிகிட்டு இருந்தேன், பாதியிலே விட்டுட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கல்யாணம் ஆகிட்டு உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலை, அதனால உங்கள் அம்மா வேலை பார்த்துருவாங்க, நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. எப்படியும் சொல்லலைனாலும் உன் மைண்டில் தோணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்போ எனக்குமே சரி, ஃபஸ்ட்லேயே யாரும் ஸ்டார்டிங்லேயே அவ்வளோலாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம பிஸ்னஸ் அதுக்கப்புறம் போக போக எனக்கு ஃபுல் டே ஒர்க்கு இருக்க இருக்க தான் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிற நேரத்துலலாம் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. எனக்குமே அந்த சப்போர்ட் அப்போ இருக்காதுன்னே வச்சுக்கோங்களேன். போக போக தான் உங்களுக்கு பிஸ்னஸ் டெவலப் ஆக டெவலப் ஆக உங்களுக்கு வந்து ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக அதிகமாக அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்களுக்கு புரிஞ்சிடும், சரி கஷ்டப்படுது, நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு புரிஞ்சிடும், ஓகேங்களா? இப்போவே வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு எல்லாருமே டீ போட்டு கொடுக்கணும், சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்லாம் சப்போர்ட்லாம் பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் போக போக கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சப்போர்ட்லாம் கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி மிஷின் வந்து பெரிய மிஷின் இல்லை, நார்மல் பெடல் மிஷின் தான் வச்சுருக்கேன், அதில் வந்து என்னால் இவ்வளோ தூரம் பண்ண முடியாது, அந்த மாதிரி உங்கள்கிட்ட இல்லாததை வச்சு நீங்கள் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காமல் இருக்கிறத வச்சு உங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டுங்க. எஃபர்ட் போட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி நீங்கள் டெவலப் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களுக்கே ஒரு கட்டத்தில் தெரியும், சரி இந்த மிஷினை வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இது சரிப்பட்டு வராது, இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் டெவலப் ஆகிட்டோம், நம்ம வந்து டெவலப் ஆகிட்டோம், நம்மளுக்கு இதை விட கொஞ்சம் பெரிய மிஷின் இருந்தால் தான் சரிப்பட்டு வரும் அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் வீட்டில் பேசலாம்.
சொல்லலாம். இந்த மாதிரி எனக்கு இந்த மிஷின் செட் ஆகல, வேறு மிஷின் வாங்கி கொடுங்கன்னு சொல்லலாம். வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் அது அந்தளவுக்கு நீங்கள் அதில் டெவலப் ஆகிருக்கீங்களா, ஸோ கண்டிப்பாக வாங்கி கொடுப்பாங்க. ஒருவேளை அப்பயுமே உங்கள் வீட்டில் சப்போர்ட் பண்ணல, வாங்கி கொடுக்கல அப்படின்னா ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு நாளைக்கு 100 ரூபா சம்பாதிச்சாலுமே அதில் வந்து 50 ரூபா தனியாக மிஷினுக்குன்னு எடுத்து வைங்க, 50 ரூபா வீட்டுக்கு கொடுங்க. ஏன்னா நம்ம மொத்தமாக மிஷினுக்கு மட்டுமே அப்படிலாம் சேர்க்க முடியாது, வீட்டுக்கும் கொடுக்கணும். அப்போ தான் அவங்களும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. மிஷினும் நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா எப்படியும் கண்டிப்பாக வாங்கிடலாம், எப்படியும் பணம் சேர்ந்துரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பொம்பளை பிள்ளைகளுக்கு நம்ம ஆளுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நம்மளுக்கு தேவை அப்படின்னா நம்ம மனசுக்கு அது தேவை அப்படின்னு நம்மளுக்கு பட்டுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது கண்டிப்பாக அடையணும்னு எண்ணம் கண்டிப்பாக எல்லாருக்குமே உண்டு. ஒரு சின்ன நகையை எடுத்துக்கிட்டா கூட இது எனக்கு வேணும் வேணும்னா 10 வருஷம்னாலும் அது வேணும் வேணும்னு நினச்சி வாங்கிடுவோம். அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு உங்களுக்கு மனசுக்குள்ளே தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஏன்னா நம்ம அளவுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா மனதைரியமும் அதிகம், அதுக்கு தேவையான உடல் உழைப்பும் கண்டிப்பாக நம்ம ஆளுகளுக்கு பண்ண முடியும். ஏன்னா இது வந்து பெரிய எப்படி சொல்கிறது, கம்ப சுத்திரம்லாம் கிடையாது. சும்மா தைக்கிறோம், நம்மளுக்கு தெரிஞ்ச நாலேஜை வச்சு நம்ம வந்து சம்பாதிக்கிறோம். அதை வச்சு நம்மளுக்கு தேவையான பொருளை நம்ம வாங்குகிறோம். அது பிஸ்னஸ்க்காக இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே நம்ம கொஞ்சம் டெவலப் ஆகலாம். அவ்வளோதான் மேட்ரு. ஓகேங்களா? அப்படியே நம்ம பணம் சேர்த்து வச்சு வாங்கினாலுமே வாங்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்குன்ட்டு ஒரு ஆள் ட்ரஸ்ட், நம்மளுக்குன்னு ஒரு ஆள், நம்ம இந்த ஆள் வந்து நம்மளுக்கு வாங்கி கொடுத்தாங்க, அவங்க கையால் நம்மளுக்கு மிஷின் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து நல்லாயிருக்கும், நல்லா விருத்தி அடையும் அப்படின்னு நம்மளுக்குன்னு ஒரு மனசுக்கு ஒரு ஆள் இருக்கும். அவங்கள்ட்ட கொடுத்து அதேமாதிரி வீட்லேயும் கன்சல்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நான் வாங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கன்சல்ட் பண்ணி நம்ம வந்து சொல்லிவிட்டு எல்லாமே சொல்லிவிட்டு செய்யணும். அப்போ தான் வந்து எல்லாருக்குமே ஓகே. நீங்கள் பாட்டுக்கே சம்பாரிச்சோமா செஞ்சோமா அப்படின்னு இருந்தீங்கன்னா திமிரு பிடிச்ச மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோம் அப்படின்னா நம்மளை வந்து இன்னுமே வந்து மட்டம் தட்டி பேச ஆரம்பிச்சிருவாங்க, இன்னுமே குறைச்ச ஆரம்பிச்சிருவாங்க. நீ வந்து பணத்திமிரில் ஆடுற, நீ சம்பாதிக்கிற, நீ செலவு பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்ம அந்த பாயிண்ட்டுக்கே போகக்கூடாது. ஒருத்தவங்க வந்து நம்மள்ட்ட பேசலைன்னா கூட அவங்கள மதித்து நம்ம ஒரு விஷயம் புதுசாக பண்ண போகிறோங்கிறப்போ அவங்கள்ட்டையும் நம்ம கன்சல்ட் பண்ணி பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.